மக்களே, பிக் பாஸ் லைவ்ல பணப்பொட்டி அந்த ஒரு செக்மெண்ட்டு கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த லைவை பார்க்கறதுக்கே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மூலையிலும் அவர் ஒவ்வொருத்தரை கட்டி பிடிச்சி அலம்போதும் சரி, அதுக்கு ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸ் பேசும்போதும் சரி, அவர் சிம்பிளாக ஒரே டைலாக் சொன்னாருங்க, எனக்கு இது போதும், எனக்கு இது போதும், மனசார எடுக்கிற எனக்கு இது போதும் அப்படின்றது. அது பல பேரோட விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணிட்டார். அது அவருடைய சுயமான முடிவு அப்படின்றதையும் கிளாரிஃபை பண்ணிட்டார். எனக்கு இது போதும் அப்படின்ற ஒரு முடிவுக்குமே வந்துட்டார். இதுல மனிப்புலேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எடுத்தா நிறைய பேர் சொல்ல வேண்டியது இருக்கு. அது நிறைய பேர்னா ஒரு பக்கம் வந்து ரம்யால ஆரம்பிச்சு, திவ்யால ஆரம்பிச்சு, அரோரால ஆரம்பிச்சுன்னு வரிசையா ஒரு கூட்டமே ஒரு மனிப்புலேஷன் தான். அப்ப எல்லாரையும் சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி பிக் பாஸ் அவரை சென்ட் ஆஃப் பண்ண விதமும், பிக் பாஸுக்கும் அவருக்கும் நடந்த கான்வர்சேஷனும் இது எல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அது குறிப்பாக அந்த கான்வர்சேஷன் கேட்கும் போது தான் உடஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு உடைவு தான். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட 17,63,500 ரூபாய் பிக் பாஸ் தமிழ் வரலாற்றிலேயே ஹையஸ்ட் மணி பாக்ஸ் அமௌண்ட் எதுனா இது கானா வினோத் எடுத்த அமௌண்ட் தான். ஓகே, அப்போ என்ன பண்றாங்க, கார்டன் ஏரியால ஒரு பக்கம் அரோராவும் கானா வினோத்தை கை கோர்த்து இந்த பணப்பொட்டியை பத்தி நாங்கள் ராயபுரத்தில் போய் செட்டில் ஆக போறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து விக்ரம் கிட்ட சொல்றாங்க, பேசாம நான் எடுத்துருவா பணப்பொட்டிய அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஓகே, வெளியே கானா வினோத்துமே இருக்கார். ஓகே, அப்ப போயிட்டு என்ன பண்றாங்க, பணப்பொட்டி மேல இப்படி கை வைக்கிறாங்க, மேல புடி மேல கை வச்சுட்டு எடுத்துருவா எடுத்துருவான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பண்றாங்க. பின்னாடி வந்து கானா வினோத்துமே அப்படி பண்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அரோரா, பின்னாடி கானா வினோத்துமே பண்றாரு. இது நடந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல 20 லட்சம் இருந்தா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அரோரா யோசிச்சுட்டு 20 லட்சம் ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டு 3 பேர் உட்காந்துறாங்க. கானா வினோத் உள்ள போயிடுறாரு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா அரோரா, விக்ரம் மற்றும் சபரி. அப்ப அரோரா என்ன பண்றாங்க, சரி இதை நான் எடுக்கலாம் வேணாமா விக்ரம் நீ சொல்லு அப்படின்னும் போது, இல்லடா நான் ஏதாவது சொல்லி என்ன மனிப்புலேட் பண்றேன்னு சொல்லிடுவாங்க, ஆல்ரெடி இதை வச்சுதான் கேம் பிளே பண்றேன்னு சொல்றாங்க, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, நீ என்னன்றதை சொல்லி நீயே முடிவு எடுத்துக்கோன்ற மாதிரி சொல்லி அங்க அரோரா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நேத்து என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க கானா வினோத்துக்கு, அதே எக்ஸ்பிளனேஷன் அரோரா தன்னைத்தானே சொல்லிப்பாங்க. இது இது பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இது இது இருக்கு, 50 லட்சத்துல 1 vs 5, அப்ப ஆனா இதுலனா 40% நம்ம கிடைக்குதுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு ஒரு அனலைசஸ் போவாங்க அரோரா. என்ன அனலைஸ்னா, இப்போ எனக்கு இந்த வீட்டில் இப்போ எமோஷனல் பேக்கேஜை ஒதுக்கி வச்சிரும், எனக்கு அடுத்த வாரம் கேரண்டி இருக்கு, ஓகே, அடுத்த வாரம் ஃபினாலே போய் நான் நிப்பனான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் மிட் வீக் எவிக்ஷன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பணமும் கிடைக்கும் பாசம் கிடைக்கும் அப்படின்றது ஈக்குவலாக இருக்கு. நான் வீட்டில் இருந்தால் துஷார் வருவான், இன்னொரு பக்கம் இது மணி இருந்தால் படிப்பு கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த பொண்ணு கம்பேரிஷன் பண்ணிட்டு இருந்தது ஸ்கேல் வச்சு மாற்றி மாற்றி யார்கிட்ட, சபரிக்கிட்டையும் இன்னொரு பக்கம் வந்து விக்ரம் அண்ட் அரோரா கிட்ட கம்பேரிஷன் பண்ணி இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு ஒரு ஐடியாக்கு வராங்க அரோரா. இன்னொரு பக்கம் கானா வினோத் உள்ள போகும்போது Ramya Jo and Divya and Gana Vinoth வியானா பேசிட்டு இருக்காங்க. பணப்பொட்டியை நான் எடுக்க போறேன், சாப்பிட்டு முச்சு நான் எடுக்க போறேன்ற மாதிரி திவ்யா அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. 17 லட்சம் போயிருச்சு, இதெல்லாம் போயிருச்சுன்ற மாதிரி திவ்யா அங்க பேச்சுவார்த்தைலாம் நடந்துட்டு இருக்கு திவ்யா இவங்களுக்குள்ள ரம்யா கிட்ட. அப்ப ரம்யா கானா வினோத் கேட்கும்போது, ஏ நான் வெளியே சொன்னனே கானா வினோத், அதை பத்தி யோசிச்சு பாரு, இது பண்ணி பாருன்ற மாதிரி கானா வினோத் கிட்ட ரம்யா சொல்றாங்க. ஆக்சுவலி வெளியே ஒரு விஷயத்த சொன்னா அதை யோசிச்சு பாரு, இதெல்லாம் பண்ணுன்ற மாதிரி அங்க ஸோ கிச்சன் ஏரியால பணப்பொட்டியை திவ்யா எடுக்க போறேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வெளியே அரோரா, உள்ள திவ்யா. நோட் பண்ணுங்க இவரானார், வெளியே அரோரா, உள்ள திவ்யா. அதுலயும் ரம்யா வந்து கானா வினோத்துக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷனே சொல்றாங்க. சொல்லிட்டு இப்படி நடக்கிறாங்க. அடுத்து என்ன பண்றாரு கானா வினோத், வெளியே கார்டன் ஏரியா வரும்போது கெமி கிட்ட கேட்கிறார். கெமி என்ன பணப்பொட்டி எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது யாரெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னும் போது அரோராலாம் டைட்டில் வாய்ப்பு கிடையாது, விக்ரமும் வாய்ப்பு கிடையாதுன்னு ஒவ்வொருத்தர் பேரா சொல்றாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும், கானா வினோத் அந்த தெளிவான இன்புட் அங்க கெமி மூலியமா கானா வினோத் கம்மி ஆயிடுச்சு, எடுக்க வேண்டாம் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு கம்மி ஆயிடுச்சு. ஓகே, அப்ப உள்ள கூட என்ன சொல்றாங்க, கானா வினோத் உள்ள போயிட்டு இன்னும் 2 டாஸ்க் இருக்கு, 2 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு எடுக்கலாம்ல திவ்யா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இன்னையோட டாஸ்க் முடிஞ்சிரும்னா நான் எடுக்கலாம்ல, நாளைக்கு வரணும்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு அப்படின்றத உள்ளேயுமே கன்வே பண்ணிடுறாங்க திவ்யா. இன்னையோட டாஸ்க் முடியுது, எடுத்தாலும் எடுக்கலான்ற மாதிரி அங்க ஒரு மைண்ட்ல ஓடுது அவருக்கு. இப்படியும் சொல்லியாச்சு. இப்படி சொல்லிட்டதுக்கு அப்புறம் அரோரா போறாங்க. பிரவீன் ராஜும் இன்னொரு பக்கம் விக்ரம் கூட பெட்ரூம்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு விக்ரம் இது ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிடுறான் பிரவீன் ராஜ். வெளியே வந்து என்ன பண்றாங்க, அரோரா பணப்பொட்டியா நின்றுட்டு எடுக்கலாமா வேணாமான்னு ஸோ கட்டிலாம் புடிச்சிட்டு பணப்பொட்டியை இப்படி தூக்கி இப்படி வச்சிட்டாங்க. அது தூக்கல, அந்த பணப்பொட்டியோட கைப்பிடி இருக்குல்ல, கைப்பிடி மேல இப்படி வச்சிட்டாங்க. கானா வினோத்தும் பக்கத்துல வந்து பாக்குறார். கைப்பிடி மேல அரோரா கை வச்சிட்டாங்க, கானா வினோத் பக்கத்துல வந்து பாக்குறார். பார்க்கும்போது அரோரா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு கைப்பிடி வச்சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க, திரும்ப எடுக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அரோரா எடுக்க போறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு கானா வினோத் வந்து கேசரி, அந்த கேசரி சாப்பிட்டுட்டு இருந்தார். அதை ஊட்டி விட்டுட்டு அரோரா அந்த கேசரி வாங்கி ஊட்டிட்டு இருக்காங்க. டப்புன்னு கானா வினோத் அந்த பிளேட்டை கொடுத்துட்டு பொடியை தூக்கிட்டார். ஸோ கானா வினோத் இன்னைக்கு பதட்டத்திலே இருந்திருக்கார். பணப்பொட்டி எண்ணும் போதும் நான் சொன்னேன், பணப்பொட்டி எடுக்கும் போதும் சொன்னேன். இந்த இடத்துல அத்தனை பேர் இன்புட் கொடுத்தாச்சு, அத்தனை பேருக்கு கெமிலாம் ஆணித்தனமா சொல்லியாச்சு. அதை மீறி அவர் பணப்பொட்டி எடுக்கிறார். அப்பனா என்ன சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? இதை எடுத்த உடனே ஒட்டுமொத்த வீடுமே ஷாக்கு. பணப்பொட்டி இவர் எடுத்த உடனே என்னடா நடக்குது என்னடா நடக்குதுன்ற மாதிரி எல்லாரும் ஷாக்கு. ரம்யா அப்செட் ஆயிட்டாங்க, பிரவீன் அக்செப்ட் ஆயிடுச்சு, எல்லாம் அக்செப்ட் ஆயாச்சு. ஓகே, எனக்கு இது போதும், கானா வினோத் எடுத்துட்டு எனக்கு சொல்றான், நான் எடுத்துட்டேன் பாக்ஸ், எதுக்கு பாக்ஸ் அப்படின்றத சொல்லிட்டு கோடி ரூபாய் மாதிரி எனக்கு இருக்கு போதும், கோடி ரூபாய் மாதிரி எனக்கு இது எனக்கு போதும், நான் பட்ட கஷ்டத்துக்கு இது போதும், எப்படி நான் பட்ட கஷ்டத்துக்கு இது போதும், 100% என் மனசு சொல்லிச்சு அப்படின்றதாரு. 100% என் மனசு சொன்ன முடிவு தான் எடுத்தேன்றதை சொல்றாரு. அவருடைய மனசாட்சி படி தான் எடுத்திருக்கேன், மனசு சொல்லி தான் எடுத்திருக்கேன்றதை அவரோ பதிவு பண்றாரு. இப்ப இந்த இடத்துல பதிவு பண்ணா நீங்க யாரையுமே பிளேம் பண்ண முடியாது. ஒரு பக்கம் அப்பனா ரம்யாவும் அதில் பிளேம் பண்ணணும், அவங்க எல்லாரையுமே பிளேம் பண்ண முடியும். அங்க 100% என் மனசு சொல்லி தான் எடுத்தேன்றதை அவரே பதிவு பண்ணிட்டார். அங்கேயே கேஸ் க்ளோஸ்டு.
அப்ப என்ன சொல்றாங்க, ரம்யா எமோஷனல், அதுல குறிப்பா ஏன்டா எடுத்தன்ற மாதிரி அவங்க லாங்குவேஜ் எல்லாம் ஒரு பக்கம் சொல்றாங்க. திவ்யா கன்சோல் பண்றாங்க, எல்லாரும் கன்சோல் பண்ணிருக்காங்க. ஓகே, ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, ரம்யா ஓப்பனாவே நீ தாண்டா வின்னர், ஏன்டா அவசரப்பட்ட, நீ ஏன் அவசரப்பட்ட? இன்னொரு பக்கம் கெமியுமே சொல்றாங்க, நீ அவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்க, வெளியே போய் பாரு, எதுக்கு இப்பெல்லாம் அவரை அப்படின்றத சொல்லிட்டு, உனக்கு காசோ மக்கள் எல்லாமே வின் பண்ணிருக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ தான் வின்னர் அப்படின்றதையும் சொல்லிட்டு, அரோராலாம் ஓவர் கான்பிடென்டா இருக்க, நீ ஏன்டா விட்ட, நீ ஏன்டா விட்ட, எனக்கு வைத்தர்ஸ்லாம் இருக்குடா, வைத்தர்ஸ்லாம் இருக்குடா, கப்போட போக வேண்டிய ஆள்ரா நீ அப்படின்ற மாதிரி ரம்யா ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க. ஓகே, அப்புறம் எல்லாரும் பேசும்போது வினோத் தெளிவா சொல்றாரு, இது தெளிவான ஒரு முடிவு, எனக்கு இது போதும், சந்தோஷமா இருக்கு, இதுவும் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு இது போதும், இதுவும் போச்சுன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் 6 பேருக்கு கிடைச்ச 6 பேருக்கு யாரு கிடைச்சாலும் எனக்கு பரவாயில்ல, யாரு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாலும் நான் சந்தோஷமா இருக்குங்க, மனசார நான் வாழ்த்துறேங்க, மனசார இது பண்றேன்னு அழுதுகிட்டே சொல்றாரு அந்த மனுஷன். எல்லாருக்கிட்டையும் அழுது அழுது நான் பேசுறாரு, மனசார சந்தோஷப்படுறேன்றதையும் சொல்லிட்டார். ஓகே, மனநிறைவோடு நான் போறேன், எப்படி மனசு சந்தோஷமாட போறேன், இது போதும், காசு எவனுமே போதும்னு சொல்ல மாட்டான், ஆனா அந்த மனுஷன் போதும்னு சொல்லிட்டு போறாருன்னா அதுதாங்க கானா வினோத்தோட மனசு, அதுதான் கானா வினோத் அப்படின்றது. யார் ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷமா இருப்பேன், இது பண்ணிருப்பேன்ற மாதிரி அவர் பேசினதெல்லாம் வேற மாதிரி இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவுக்கு வராரு. வந்த உடனே லவ் you Bigg Boss அப்படின்னும் போது உடஞ்சிட்டார். லவ் you Bigg Boss அப்படின்றத உடஞ்சு நொறுங்கிட்டார். உடனே லவ் you to Vinod அப்படின்றத ஓப்பனா போட்டு முடிச்ச உடனே அன்றும் இன்றும் என்றும், எப்படி அன்றும் இன்றும் என்றும் லவ் you. Okay, என்ன சொன்னாலும் உங்க புகழ்ச்சி, உங்க என்ன சொன்னாலும் சரி, உங்க வேற மாதிரி வினோத் நீங்க வெல் பிளேடு, யார் என்ன சொன்னாலும் வெல் பிளேடு. இந்த வீட்டை விட்டு வெளியே நீங்க கால் எடுத்து அடி வச்சாலும் புது வாழ்வை நோக்கி போறீங்க, லட்சங்கள் எல்லாம் கோடிகளா ஆகும், கோடிக்கணக்கான மாறும், அதுல எனக்கு என் பங்கை எடுத்துன்னு வந்து கொடுத்துருங்கன்ற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. அப்ப கானா வினோத் அதுல ஒரு டைலாக் சொன்னார், இந்த டைலாக் நோட் பண்ணுங்க. உங்க குரலை விட இந்த பணம் பெருசு இல்ல, உங்க குரல் எனக்கு கிடைக்கும்னு சொன்னா அந்த பணத்தை வச்சுட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னவொடனே பிக் பாஸ் கலாய்ச்சிருவார். பாக்கியா கிட்ட கேள்வி இப்படி திருப்பி விடுறதுக்காக என் பக்கம் இப்படி திருப்பி விடுறீங்க, சரி சரி போங்க போங்க அப்படின்றத சொல்லிட்டு, வாழ்க்கையில கிடைச்சதை தொலைக்காதீங்க, கிடைச்சதை வச்சுக்கங்க, வாழ்க்கையில நிமிர்ந்து போங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணி you will be a rock star, you will be a rock star அப்படின்றதையும் சொல்லிட்டு, இந்த பணத்தை பாக்கியா கிட்ட கொடுங்க, தாய்லாந்தெல்லாம் போவாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, என்ன உங்களுக்கு பிடிக்குமா பிக் பாஸ் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா எனக்கு உன்னை பிடிக்கும், உன்னெல்லாம் பிடிக்காம இருக்காது இருக்குமா அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அடுத்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இந்த காசை வச்சு என்னால் முடிஞ்சதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்டயும் ஒரு மொத்தம் வாங்கினார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு சில டிஸ்கஷன் போச்சு. எப்படி ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு சில கருத்துக்கள் போச்சு. கருத்துக்கள் போயிட்டு கானா வினோத் அவருடைய பெட்டில் படுத்துட்டு அதுல ஒரு மாஸ் மூமெண்ட் ஒன்று பார்த்தோம். யாரு, வாட்டர்மெலான் ஸ்டாரும் கானா வினோத்தும் கட்டி பிடிச்சி அழுத தருணம் பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சுங்க. அவர் வந்து இவர் அழுது பார்த்ததே இல்லை. வாட்டர்மெலான் அழுது பார்த்துருக்கீங்களா? ஸோ கானா வினோத் வாட்டர்மெலான் போகும்போது அழுதாரு, வாட்டர்மெலான் வந்து கானா வினோத் போகும்போது அழுதாரு. That is the moment of the day. வேற மாதிரி இருந்துச்சு அந்த செக்மெண்ட். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இல்லை, குறிப்பா கானா வினோத் முத்தம் கொடுத்தாருங்க வாட்டர்மெலானுக்கு. அதெல்லாம் ஹைலைட்டா இருந்துச்சு. நடந்து முடியுதா? வெளியே உள்ள அந்த ஒவ்வொருத்தரை பத்தியும் அவர் சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது 3 பேர் உட்காந்துக்கிட்டு அரோராவும் விக்ரம் போட்ட திட்டத்தால் தான் அப்படி நடந்துச்சு, அரோரா விக்ரம் ஸ்கெட்ச் போட்டு கானா வினோத்தை எடுக்க வச்சிருக்காங்கன்ற மாதிரி வன்மத்தை கொட்டுற 3 பேர் வெளியே வந்து உட்காந்துட்டா. வன்மம் இல்லை, அது 2 பேர் தான் மெயின். யாரு? இன்னொரு பக்கம் ரம்யா, இன்னொரு பக்கம் வியானா. இவங்கெல்லாம் ஜெயிக்கவே கூடாது, இது பண்ணக்கூடாது, இவளையா கேவலமா இருக்காங்க, அப்படி இருப்பாங்க அப்படி இருக்காங்கன்னு எவ்வளோ பேச்சு பேசுறாங்க. என்ன நடந்ததுன்னே முழுசா தெரியாத இவங்க வன்மத்தை கொட்டுறது. அதே டைம்ல அரோரா வந்தா தெள்ள தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணா, நான் எடுக்க போனேன், அவர் என்ன இது ஊத்தி இது பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரி அங்க அரோரா பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டா. எப்படி அரோரா பேசி முடிச்சுட்டு அங்க வந்து கிளம்பி போயிட்டா. Simple as that. முடிஞ்சா அடுத்து கானா வினோத் வந்து லிவிங் கார்டன் ஏரியாவில் நிக்கிறாரு. பிக் பாஸ் வந்து நீங்க ஜூனியர் ஆயிட்டீங்க, எனக்கு சாண்டியை போயிட்டு வெளியே எப்போ மீட் பண்ணுவீங்க, எப்போ இந்த வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லுங்க, இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும் கானா வினோத் அப்படின்றதையும் சொல்லிட்டு இவர் கானா வினோத் ஒரு பாட்டு பாட சொன்னார், பாட்டும் பாடிட்டாரு. அதுல பிக் பாஸ் கிட்ட மிஸ் யூன்ற மாதிரி கிஸ் யூன்ற மாதிரி கிஸ் கொடுத்தாரு கானா வினோத். பிக் பாஸும் திரும்ப உம்மா கொடுத்த மூமெண்டா இருக்கட்டும், பயங்கரமா இருந்துச்சு, வேற லெவலா இருந்துச்சு அந்த மூமெண்ட்டும், வேற லெவல். ஸோ நீங்க என்னோட ஜூனியர் மாதிரி, ஸோ என்னுடைய சிஷ்ய மாதிரின்ற மாதிரி அந்த ஸ்டாண்டி ரேஞ்சுக்கு இவரை வச்சு பேசின தருணங்கள்லாம் அதுதான் கானா வினோத்துக்கு வேணும்னு இருந்தாரு, அது கிடைச்சிருச்சு. இதுதான் ரியல் விக்டரி. அதுலயும் சொன்னாரு, யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்றத எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாரு பாருங்க. இதுதான் ஏன் மனுஷன், இதுதான் மனுஷன் அப்படின்றத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். Bye guys.